இவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னொருத்தன் கண்ட்ரோல் பண்றான். டேய், அறிவு இருக்கு உங்களுக்கு? கல்யாண வீட்டில் இளவு சுடுகாடுன்னுட்டு யார் தாலி எடுத்தா உங்களுக்கு என்னடா அப்படின்னு இருக்கான். இந்த மூணு பேரையிலையும் விஷம் வச்சு கொன்று விடணும். ஒரு கல்யாண வீட்டில் இந்த மூணு வார்த்தையும் பயன்படுத்தலாமா? காதில் கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கான்? இது யாருக்கும் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நம்ம ஆளு கெட்டி மேளம்னு ஒன்றை கண்டுபிடிச்சாங்க. டக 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 அடிச்சு முடிச்சிடுறாப்ல. இசை வந்துருச்சா? நாடகம், கல்யாண வீட்டில் நாடகம், எம்புட்டு நாடகம் நடக்கும். ஒருத்தன் நம்ம இன்வைட் பண்ணாதவன் ஒருத்தன் வருவேன். இவனை கூப்பிடவே இல்லையே, குடும்பத்தோட வர்றானே, இவன் வரக்கூடாதுன்னு தானே நம்ம பத்திரிக்கை வைக்கல, வர்றான், என்ன செய்ய முடியும் அவனை? வாங்க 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 வா வாங்க வா வா, உங்களுக்காகத்தான் வருவீங்க வருவீங்கன்னு அடிக்கிறான் பாரியா ஒரு அடி. அவனை ரொம்ப சந்தோஷம், நான் வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். உங்கள் கல்யாணத்துக்கு ரொம்ப பிரியப்பட்டு வந்திருக்கேன். அவனுக்கு பன்னீர் தெளிப்பாங்க, ஸ்வீட்டை கொடுப்பாங்க. வாங்க. அப்போ பொண்ணு மாப்பிள்ளை நடிக்கிற நடிப்பு இருக்கு பாருங்க, அடாடாடாடாடா, எல்லாரையும் பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், வேற வழி இல்லை. நமக்கு பிடிக்காத ஒருத்தன் வந்து வாங்க அப்படின்னா, இதில் போட்டோகிராஃபர் வேற, ஸ்மைல் ப்ளீஸ், என்ன எத்தனை தடவை தான்டா ஸ்மைல் ப்ளீஸ். அதில் போட்டோகிராஃபர் வேற, கடைசியாக ஒரு தடவை சிரிச்சுங்க பாரு, உனக்கு ஏன்டா இப்படி வகுத்தரிச்ச, இன்னைக்கோட முடிஞ்சு உனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டீல, ஃபைனல் சிரிப்பு தான் அப்படின்ட்டு. அதை விட சில பேர் கல்யாண வீட்டில் ஃபோட்டோ எடுக்கிறப்ப சொல்லுவான், க்ளோஸ் க்ளோஸ். இது கல்யாண வீட்டில் சொல்கிற வார்த்தையா? க்ளோஸ்னா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை க்ளோஸ், பொண்ணு க்ளோஸ், அது ரெண்டு. உன்னை யாரா போட்டோ எடுக்க கூட்டு வர சொன்னது? மாப்பிள்ளைய க்ளோஸுங்கிறான், பொண்ணை க்ளோஸுங்கிறான். நாடகம் நடிக்கிறம்மா, எவ்வளவு நடிப்பு நடிக்கிறான். நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் பின்னால் வந்து ஒருத்தன் நிற்பான். அப்போ தான் சும்மா தயிர் சோறு வாங்கி இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம வாயவே பார்த்துட்டு இருப்பாங்க அவனுங்க. அப்போ தான் இப்படி தயிர் எடுத்து இப்படி சாப்பிட்டா பின்னால் அப்படியே அப்படியே மூடி எந்திரிப்பான் பாருங்க. உட்காந்து சாப்பிடுங்க சார், திங்கிற சோத்துல மண்ணள்ளி போடுறதுக்குன்னே வந்திருக்கேன்னு அவனை திட்டணும் போல இருக்கு. ஆனால் திட்ட முடியாது கல்யாண வீட்டில். உட்காந்து சாப்பிட்டு போங்க சார், நல்லபடியா இருக்கட்டும் இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். அப்போ மாப்பிள்ளை கேட்பார், நல்லா சாப்பிட்டீங்களா அப்படிப்பா. அருமையாக சாப்பிட்டோம்ல அப்படின்னு பொய்யை சொல்லிட்டு கிளம்பி வர்ற எல்லாம் நடக்கும்.